அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, நலமாக இருக்கிறீர்களா? வாழ்க பணமுடன். இன்று சனி பிரதோஷம். பிரதோஷம் என்றாலே மிக சிறப்பான ஒரு நாள். அதுவும் சனி பிரதோஷம் என்றால் சிறப்பிலும் சிறப்பான ஒரு உன்னதமான நாள். பிரதோஷம் என்பது மாலை 4 மணியிலிருந்து 6:30 வரைக்கும் வரக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் சிவ ஆலயத்தில் ஐந்தெழுத்தை உச்சரித்து கொண்டு மனமாற உருகி சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்கினால் உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். பிரதோஷத்து அன்று, அதுவும் மிக முக்கியமாக சனி பிரதோஷத்தன்று நீங்கள் கோயில் சென்றால் 5 ஆண்டுகள் தொடர்ந்து சிவாலயம் சென்றால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் சனிக்கிழமை வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்று நீங்கள் கோயிலுக்கு சென்றால் கிடைக்கும். சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷத்திற்கான உன்னதமான மந்திரமான ஐந்தெழுத்து மந்திரம் நம சிவாயா என்கின்ற மந்திரத்தை நீங்கள் உங்கள் உயிர் உருக, உங்கள் உள்ளம் உருக, மனதார உருகி இந்த மந்திரத்தை அங்கு நீங்கள் ஜபித்தால் நந்தீஸ்வரரும் சிவனும் உங்களை ஆசிர்வதிப்பார். ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் மாலை சிவன் கோயிலில் அமர்ந்து ஐந்தெழுத்து மந்திரத்தை மனதை உருக்கி நீங்கள் ஜபியுங்கள். உங்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் சகல ஐஸ்வர்யங்களும் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான சிவன் நமக்கு எல்லாம் கொடுப்பார். அன்பு நண்பர்களே, இன்று சிவனுக்கான நாள் சனி பிரதோஷம். மறவாமல் சிவன் கோயில் செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிற தோஷங்கள் இருந்தாலும் இந்த பிரதோஷத்தில் காணாமல் போகட்டும். உங்கள் வாழ்வில் சந்தோஷம் மட்டும் நிலைக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.